அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தருமபுரி மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இன்றைக்கு நாங்கள் அனைவரும் வந்திருக்கின்றோம் நீங்க எது கேளுங்க அரசியல் கட்சி தலைவரையர்கள் யாராவது சில கட்சி துறையில் நடவடிக்கைகள் பட்டா எல்லாரும் நடைபயணம் போகணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா என்ன ரெண்டுலாம் வந்து மக்கள் இதெல்லாம் விரும்புறது இல்லை நம்மளாம் உருவாக்கிக்கிறதுல இன்றைக்கும் நான் அதை பெருசா எடுத்துக்கிறது சொல்லுங்க தேர்தல் பணி ஏற்கனவே நடந்துட்டு தான் மாவட்டத்தில் உள்ள கழக நிர்வாகிகளையும் செயல்பாடு தேர்தல் பணிக்கு தயார்படுத்தி வருகிறார்கள் அந்த நேரத்தில் அவர்களை சந்தித்து நடைபெறும் நீங்க இந்த கேள்விக்கு நீங்க வந்து திரு நயனா நாகேந்திரன் அவர்கள கேக்குறதுதான் சரியா இன்னைக்கு திருப்பூர்ல கொலை செய்யப்பட்டிருக்காரு திருப்பூர்ல பார்த்தேன் வரப்ப தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது மக்களுடைய பெரிய ஒரு கோபத்தின் காரணமே கொலை கொள்ளைகள் கூலிப்படைகள் யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதை மருந்து புழக்கம் கலாச்சாரம் இன்றைக்கு பெருகி வருகிறது அதுவே பெரிய பல கொலைகளுக்கு காரணமாக இருக்கு யாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது இந்த ஆட்சி அவர்கள் தேர்தலுக்கு முன்பு சொன்ன எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத அனைத்து தரப்பு மக்களும் சாலைக்கு வந்து தங்கள் உரிமைக்காக போராடுகின்ற ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது அதுதான் தமிழ்நாட்டில் வந்து போதை மருந்து புழக்கம் அதிகமாயிட்டு ஒரு வியாபார சந்தையாகவே தமிழ்நாடு இன்றைக்கு தேர்ந்து வருவதாக எல்லோரும் சொல்கிறார்கள் இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய அல்லது போதை மருந்து புழக்கத்தை முழுவதுமாக தடை செய்ய வேண்டிய தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் இந்த நேரத்தில் சொல்லணும் அதாவது ஏற்கனவே நான் ஊடகங்கள்லாம் பார்த்தேன் நமது கிருஷ்ணகிரி தருமபுரி இந்த பகுதியில் மாம்பழம் சேலம் பகுதியில் விளைகின்ற மாம்பழத்திற்கு உரிய விலை கிடைக்காததுனால நிறைய பேர் மாம்பழ எல்லாம் அழித்து விட்டு வேற விவசாயத்திற்கு செல்லணுங்கிற அளவிற்கு மாறி வருவதாகவே ஒரு வருந்தத்தக்க சூழ்நிலை நடைபெறுகிறது இந்த தான் அவரு கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி முதலமைச்சர் அது வந்து இவர்கள் தங்கள் பொறுப்புகளை தட்டி கலப்பதற்கு என்ன சொல்வாங்க கடிதம் போட்டிருக்கோம் அதாவது அமமுக எந்தெந்த தொகுதிகளில் எல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவோம் உறுதியாக என்று அந்த தொகுதிகளிலாம் அவசியம் போட்டிடுவோம் அந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் உங்களுக்கு தெரிய வரும் அவங்கெல்லாம் அருமையா தமிழ்நாட்டு மக்கள் நிலைமையை பத்தி கேட்குறீங்க நீங்க ரொம்ப தீவிரமா தேர்தலை பத்தி போயிட்டீங்க அதான் அந்த நேரத்தில் உரிய தொகுதிகளில் போட்டிடுவாங்க எல்லா கட்சியும்